Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஆடி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். இந்த ஆடி மாதங்கிறது ஆடி மாதம் 1ஆம் தேதிங்கிறது 17/7/2024 புதன்கிழமை அன்னைக்கு ஆரம்பமாகுது. அது மாதிரி ஆடி மாதம் முடிகிறது 16/8/2024 வெள்ளிக்கிழமையோடு முடியுது. இந்த நாட்களில் உள்ளதை பற்றி பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது அடியன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கிறாங்க. இப்போது ஆடி மாத பலன்களில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்னென்னங்கிறதையும் ஆடி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பற்றியும் நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு வருஷமும் பார்ப்போம்னாக்கா மாத பலன்கள் பார்ப்போம். அதை தவிர ஒவ்வொரு கிரக பலன்களும் பார்ப்போம். அதுபடி இப்போ பார்க்குறது தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம். தமிழ் மாதம் அப்படின்றது ஆடி மாத பலன்களை இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் இருக்கிறதுல வசந்த மாதம் அப்படிங்கிறோம். எதை வச்சு நீங்கள் சாமி வசந்த மாதம் அப்படின்றீங்க அப்படின்னாக்க, உத்தராயண காலத்துலேருந்து தட்சிணாயன காலத்துக்கு போகிறது தான் ஆடி மாதம். நம்மளுடைய பித்திருக்களுக்கு உகந்த மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பித்ருபக்ஷம் பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடியது அப்படின்றது ஆடி அமாவாசை. அதுக்கு அடுத்தது உத்தராயணத்துலேருந்து தட்சிணாயனம் போகக்கூடிய காலகட்டங்கள், தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயணம் போன காலகட்டங்கள் மகர மாதத்தில் வர்றது அப்படின்றது தை அமாவாசை. அதுக்கு அடுத்தது புரட்டாசி மாதத்தில் வர்றது மகாலய அமாவாசை. இதில் பொறுத்தளவுக்கு பெரும்பாலானவங்க என்ன பண்ணிடுவாங்க, அந்த திதி தர்ப்பணங்களை விட்டுருவாங்க. ஒரு சில பேர் இறந்த தேதியில் கொண்டாடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த செய்யக்கூடிய மாதம் ஆடி மாதம், தை மாதம், மகாலய அமாவாசை. அப்படி இருக்கிற இந்த வசந்த மாதத்தை ஆடி மாதத்தில் என்னென்ன நற்காரியங்கள், என்னென்ன விசேஷ தினங்கள். ஆடி அப்படின்னாலே அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அம்மனுக்கு கூழ் ஊற்றக்கூடிய மாதம் அப்படிம்போம். அப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்களை பார்த்துட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போமா? ஆடி மாதம் 3ஆம் தேதி அதாகப்பட்டது உங்களுக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டோம்னாக்க 19/7/2024 தஞ்சை மாவட்டத்தில் உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மன்ல பூச்செறிதல் இருக்கிறதுலே ரொம்ப வசந்தது அப்படின்றது தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன். அதுக்கு அடுத்தது வர்றது அப்படின்றது 21/7/2024 பூர்ணிமா. இதில் என்ன எல்லா மாதமும் தான் பௌர்ணமி வருதே சாமி, இதில் என்ன இந்த பூர்ணிமாவுக்கு மட்டும் விசேஷ பூர்ணிமா அப்படின்றது புத்த பூர்ணிமா அல்லது குரு பூர்ணிமா. குருமார்களை வணங்கக்கூடிய பூர்ணிமா. நமக்கு அக்ஷரம் சொல்லி கொடுத்த, அக்ஷரம்னாக்க நாம் செய்கின்ற தொழிலுக்கு அக்ஷரம் சொல்லி கொடுத்த குருமார்களை வணங்கக்கூடிய தினம் அப்படின்றது பௌர்ணமி தினம், அதாகப்பட்டது குரு பூர்ணிமா தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 23/7/2024 செவ்வாய்க்கிழமை நம்ம காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி. காஞ்சிபுரம் மடம் அப்படின்னாலே உங்களுக்கு பொறுத்தளவுக்கு முதல் மடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கேரளாவில் உள்ள ஆதிசங்கரர் மடம். அடுத்தது வந்தது 64 பட்டம்ன்றது ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அவங்க அங்கேயே அனுஷ்டானம் ஆயிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஜெயந்தி கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது 23. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 27/7/2024 சனிக்கிழமை நம்ம பூமி பூஜை போடுறது. பூமி பூஜை போடுறது அப்படின்னாக்க வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாட்கள். வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாட்களில் நாம் அந்த மனைக்கு உண்டான பூஜையை பண்ணிட்டு வீட்டு வேலையை தொடங்கினோம் அப்படின்னா எந்த விதமான தடசமும் வராது. லோன் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும், மெட்டீரியல் கேட்ட இடத்துல கிடைக்கும், வேலைக்காரங்க எல்லாருமே பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க. அப்போ அந்த வாஸ்து நாளில் எந்த டைம்னு ஒரு பர்டிகுலர் டைம் சொல்கிறேன், அந்த டைம் ரொம்ப வசந்த டைம். காலையில் 6:52லேருந்து 8:22 வரையிலும் இந்த வாஸ்து தினம் வாஸ்து பூஜை போடக்கூடிய நேரம். அதுக்கு அடுத்தது எம்பெருமான் முருகபெருமானுக்கு உண்டான தினம் அப்படின்றது ஆடி மாதத்தில் வர கிருத்திகை தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க தஞ்சாவூர் மாவட்டம், கும்பகோணம் மாவட்டம், இந்த காவேரி நதி பாயக்கூடிய மாவட்டங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஆடி பெருக்கு அல்லது 18ஆம் பேர் அப்படிம்பாங்க. குழந்தையெல்லாம் சொப்பரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா சாப்பாடையும் வச்சுக்கிட்டு அந்த கரையோரம் சாப்பிடுவாங்க. அதே போல் புதுமண தம்பதிகளை பொறுத்தளவுக்கு மாங்கல்யம் மாற்றக்கூடிய நாள். இது எல்லாமே வசந்த நாள் அப்படின்றது ஆடி பெருக்கு. அதுக்கு அடுத்தது 4/8/2024 ஆடி அமாவாசை. அது என்ன சாமி ஆடி அமாவாசை, அது மட்டும் என்ன அப்படின்னாக்க உங்களுக்கு பொறுத்தளவுக்கு உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கடக மாதம், அதாவது ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் பொறுத்தளவுக்கு உத்தராயணம் அப்படின்றது தேவர்களுடைய பகல் பொழுது, தட்சிணாயனம் அப்படின்றது தேவர்களுடைய இரவு பொழுது. இப்போ இந்த காலகட்டங்களில் ஆடி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிம்பாங்க. ஆடி மாதத்தில் அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுவாங்க. எதுக்காக அப்படின்னாக்க விவசாயிகள் தான் அறுவடை பண்ணின அத்தனை நெல்லையும் விற்றுட்டு விதை நெல் மட்டும் வச்சுருப்பாங்க. அவங்க அந்த காலகட்டங்களில் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுனால நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஊரில் உள்ள ஒவ்வொரு அம்மன் கோயிலையும் கூழ் காய்ச்சி ஊற்றுவாங்க. அப்போ இதை மாதிரி உள்ள விசேஷமான தினம் அப்படின்றது ஆடி அமாவாசை. அடுத்தது பித்ருக்களுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இறந்த திதி தெரியாததுனால என்ன பண்ணுறதுன்னு ஜோசியங்கள்ட்ட வந்து கேட்பாங்க. அப்போ பண்ணக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது ஆடி அமாவாசையில் பண்ணலாம், அதுக்கு அடுத்தது தை அமாவாசையில் பண்ணலாம், அடுத்தது மாலை பட்சத்தில் பண்ணலாம். அப்படி விட்டு போனவங்க அத்தனை பேரும் இப்போ இந்த காலகட்டங்களில் விட்டு போன அத்தனை பேரும் வரக்கூடிய ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். சரி, பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னா எங்கள் வீட்டிலேயே வச்சு கொடுக்கலாமா அப்படின்னாக்க புண்ணிய தீர்த்தங்கள், புண்ணிய நதிகள், புண்ணிய கடல்கள் இதில் கொடுத்தோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக நமக்கு அந்த பலன்கள் கிடைக்குமா? கண்டிப்பாக பலன்கள் கிடைக்கும். அதே போல் இந்த காலை பொறுத்தளவுக்கு உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயனம் மாற காலகட்டம் பொறுத்தளவுக்கு சூரியன் வலுவிழக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிம்பாங்க. இந்த காலகட்டங்களில் பரிகார பூஜைகள் செய்கிறதை தவிர்த்துவிட்டு கோயில் உண்டான பூஜைகள் செய்யக்கூடிய காலகட்டங்கள், ஆலய வழிபாடு செய்யக்கூடிய நம்மளோட பொறுத்தளவுக்கு இந்து மதத்தில் பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றுமே விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க, எந்தெந்த மாதம் என்னென்ன செய்யணும் அப்படின்றது. அதனால் இந்த ஆடி அமாவாசை மிக சிறப்பான மாதம். அதே போல் இந்த காலகட்டங்களில் தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணம் மாற கட்டங்களில் நல்ல பவரான காலகட்டங்கள் இந்த ஆடி அமாவாசை கொண்டாடினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தது ரொம்ப விசேஷமானது அப்படின்றது 7/8/2024 புதன்கிழமை. இதுக்கு பேர் ஆடி பூரம். ஆடி மாதத்தில் வர பூரம், அது ரொம்ப விசேஷமான தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 8/8/2024 சங்கரன் கோயில், நெல்லை மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோயிலில் ஆடி தபசு செய்யக்கூடிய நாள், அது ரொம்ப விசேஷமானது. அடுத்தது 16/8/2024 பெண்களை பொறுத்தளவுக்கு வரலட்சுமி விரதம் வாங்க. வரலட்சுமி விரதம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க மாங்கல்ய காலகட்டங்கள் அப்படின்றது தான் வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு. அப்போ இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பெண்கள் தங்களுடைய மாங்கல்யத்துக்காக வரலட்சுமி வச்சு விரதம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உகந்த 29/7/2024 ஆடி கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகை அப்படின்றத பொறுத்தளவுக்கு எல்லா விதமான முருகன் கோயிலையும், முக்கியமான முருகன் அறுபடை வீடு முருகன் கோயிலை தவிர எல்லா முருகன் கோயிலையும் இந்த ஆடி கிருத்திகை விசேஷமான தினமாக இருக்கும். சரி, இதை தவிர அந்த ஆடி மாதம் பிறக்கிற நாள் கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போமா? ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. நாலாம் இடமான கர்க்கடகத்தில் சூரியன், புதன், சுக்கிர பகவான் இருக்காரு. காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியா ராசியில கேது பகவான் இருக்காரு. இதை தவிர கும்பராசியில சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. இப்போ இந்த வக்ரம் அடைஞ்சது சற்றேறக்குறைய 140 நாள். அப்போ அந்த 140 நாளும் இந்த காலகட்டங்களில் வந்துடுது. எப்பொழுதுமே சனி பகவான் வக்ரம் அடைகிறது மிக மிக சிறப்பாக சிறப்பு. காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீன ராசியில ராகு பகவானும் கொண்ட அமைப்புல இந்த ஆடி மாதம் பிறக்கிறது. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன் இருக்குன்னு பார்ப்போமா?
சக்தி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, குடும்ப ஒற்றுமை மேலோங்க, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும். அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். நல்ல ஒரு ஏற்றமான விசேஷம். 10ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது இந்த மாதத்தில்.
தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறவாளுக்கு, துளாராசிக்காரர்களுக்கு, சொந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆடி மாதம். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக தீர்ந்து போகக்கூடிய காலகட்டம். ராசிக்கு 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை தனக்காரகனே பார்க்கறதும், தனஸ்தான அதிபதியும் 8ஆம் இடத்துல மறைந்த இடத்துல இருந்து அவரும் பார்க்குறார். அதனால் பார்த்தீங்களேனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. சிறு சிறு பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுக்கு பெரிய விசேஷம் என்னென்னா 3, 6 அதிபதி 8ஆம் இடத்துல போய் மறையிறார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு சிறு சிறு தடங்கல்கள் வரும். ஏன்னா 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல போகிறதும் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக தீர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா குருவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால திடீர் ராஜயோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தேன்னா, ஆடி மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் 11ஆம் அதிபதியும் ராசிநாதனும் 3 பேரும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். 3 பேரும் சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும். பாக்கியங்கள் அதிகமாக கிடைக்கும். திடீர் லக்கு ஃபேவர் பண்ணும். எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, திடீர்னு ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் தந்தையின் மூலியமாக சிறப்பாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவங்க, பால் மற்றும் பால் சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்க, திரிந்த பால் அதாவது இந்த பன்னீர் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க, வெள்ளை ஆடைகள் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். வைர வியாபாரம் பண்ணுறவங்க, நகாசு வேலைகள் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் திடீர் பண வரவு ஜாக்பாட் அடிக்கும். சுக்கிரன் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறதுனால வெள்ளியில் நல்ல பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய சொந்த ஊருக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு திருமண பாக்கியம் இருக்கா, குடும்பத்தில் எப்படி இருக்கும், அதை தவிர குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டா அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா விரிவாகவும் விளக்கமாகவும் ஆழமாகவும் அனுசரிச்சுன்னு சொன்னீங்க. ஃபஸ்ட்டு துலாம் அப்படின்னாலே அதிபதி சுக்கிர பகவான். பொறுமைக்கு பெயர் போனவங்க சுக்கிர பகவான். விடாமுயற்சிக்கு பெருமை பெற்றவங்களும் சுக்கிர பகவான். அடுத்தது சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு அதிபதியும் சுக்கிர பகவான். அதே போல் தொழிலில் விசுவாசமாக இருக்கக்கூடியவங்க, சாப்பாடு தொடர்புடைய தொழில் செய்யக்கூடியவங்க, அதுலேயும் அதில் தனித்தன்மை கொண்டவங்க, அத்தனையும் கொண்டவங்க சுக்கிர பகவானான துலா ராசி. உங்கள் ராசிநாதன் கிட்டத்தட்ட ஆடி மாதம் பிறக்கிறதுல 15 நாளைக்கு மேலே உங்களுடைய 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். இப்போ இந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் வீட்டிலேயே முடங்கி கிடந்தீங்க. இப்போ முடங்கி கிடந்த அத்தனை துளாராசிக்காரர்களுக்கும் வாய்ப்பு உங்கள் வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும்.
அது என்ன சாமி, 10ல் ராசிநாதன் இருக்கார். சரி, அவர் எத்தனை நாள் இருக்கார்? 15 நாள். அதுக்கு அடுத்த 15 நாள் எங்கே போகிறாரு? உங்களுடைய லாபஸ்தானமான சூரியனுடைய வீட்டுக்கு போகிறாரு. அப்போ தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள், வைத்ததுக்கெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அப்போ இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ஏற்றமான மாதமாக ஏற்றமான மாதம். சரி, இந்த துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ரொம்ப நாளாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. என்ன ஏதுன்னு தெரியாமலே இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானம், ரெண்டாம் இடமான தனஸ்தானம், ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை அந்த இடத்தோட ஓனரான செவ்வாய் சத சப்தம பார்வை பார்க்குறார். அவர் மட்டுமா பார்க்குறாரு, கூடவே தனக்காரகனான குரு பகவானும் பார்க்குறாங்க. நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, உங்களுக்கு குருபலம் வந்துருச்சா அப்படிம்போம். இப்போ குருபலம் வந்தாச்சு. ராசிக்கு 8ல் இருந்தாலும் குருவுடைய பார்வை உங்களுடைய ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் படுறதுனால கண்டிப்பாக திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதை தவிர ராசிக்கு 10ஆம் இடம் அப்படின்றது வலுப்பெற்றுச்சு, தொழில் ஸ்தானம் வலுப்பெற்றுச்சு. சரி, அடுத்தது 5ஆம் இடம் அப்படின்றது புகழ் ஸ்தானம். புகழ் ஸ்தானத்தில் அந்த ராசியின் அதிபதியான சனி பகவானே இருக்கார். நீங்கள் இத்தனை நாளாக பண்ணின காரியங்களுக்கு ரெகக்னைஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். என்ன சாமி, 5ல் சனி இருக்கார், உங்களுக்கு ரெகக்னைஸ் கிடைக்குன்னு சொல்கிறீங்களே. துலா ராசிக்கு யோகர் சனி பகவான், அவரே 5ஆம் இடத்துல வலுவிழந்து நிற்கிறார். அப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு மற்றும் பண வரவு கிடைக்கும். அதன் மூலியமாக உங்களுக்கு ரெகக்னைஸ் கிடைக்கும். சரி, அதே போல் துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு பொறுத்தளவுக்கு நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. போக முடியாமலே இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ அப்படியேற்பட்ட அன்பர்களுக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஏன் அப்படின்னாக்க, உங்களுடைய ராசிநாதன் ஆகஸ்ட் 1க்கு அப்புறம் சத சப்தம பார்வை 5ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் துளாராசியை சேர்ந்த அன்பர்கள் நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற புத்திரர் பாக்கியம் கிடைக்காமலே தடுமாறிக்கிட்டு இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த தடுமாறிட்டு இருந்தவங்களுக்கு ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வம்சம் விருத்தி என்கின்ற புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிர பகவான் கொடுப்பார். சரி, அப்போ அடுத்தது ராசி இருக்க 2ஆம் இடத்த அதிபதி 8ல் இருக்காரு.
அப்படின்னாக்கா அவர் 7க்கும் உடையவராச்சே அப்படின்றீங்க. சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. 8 அப்படின்றது ஒரு சில காலகட்டங்களில் மறைந்து வாழக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். இருந்தாலும் அங்கே பிரகஸ்பதியான குரு இருக்கிறதுனால அது அத்தனையுமே விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க துலா ராசிக்காரங்களுக்கு ஆடி மாதம் மிக அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லாமல் இருந்தால் இந்த 31 நாளில் கிடைக்க வேண்டிய பலன்கள் குறைவாக கிடைக்கும். அப்போ குறைவாக கிடைக்கிது அப்படின்னா யாருக்கிட்ட சரணாகதி அடையணும், எந்த கோயிலில் போய் எந்த அம்மனை பற்றி வழிபடணும் அப்படின்னு பண்ணிட்டோம்னாக்க கண்டிப்பாக அதை விட்டு பிரச்சனையை விட்டு விலகி வர முடியுமா? விலகி வர முடியும். சரி, இந்த 31 நாளில் துளாராசியை சேர்ந்தவங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றது எந்தெந்த நாள், அந்த நாட்களில் எந்தெந்த புதிய முயற்சிகளை தவிர்க்கக்கூடாது, அந்த நாட்கள் எந்த நாட்கள் அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக ரெண்டு பேருமே விளக்கமாக சொன்னீங்க. இப்போ துலா ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்க்குற போது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றது ஜூலை மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 8:22 முதல் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை 31ஆம் தேதி புதன்கிழமையும் இந்த 2.25 நாட்கள் வந்து உங்களுக்கு இருக்கிறது. இந்த 2.25 நாட்களில் வந்து தவிர்க்க வேண்டியது விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்குற போது சந்திரன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறத வந்து சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிறத சந்திராஷ்டமம். அப்போ மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ வந்து இந்த நாட்களில் வந்து நம்மளுடைய மன கிளேசங்கள் ஏற்படும், ஒரு திடமான முடிவு எடுக்க முடியாது. அதனால வந்து நீங்கள் வந்து இந்த நாட்களை வந்து மிக மிக அவசியம் தவிர்க்க வேண்டிய நாட்கள். அப்போது இந்த நாட்கள் வந்து 3 நாட்களையும் தவிர்க்கிறது மிக மிக நல்லது. மேலும் நாங்கள் எல்லா மாதங்களும் உங்களுக்கு பரிகாரங்கள்லாம் சொல்கிறோம். அந்த பரிகாரங்கள்லாம் வந்து உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்களும் பரிகாரங்களும் நல்லா வேலை செய்யணும் அப்படிங்கிற போது என்ன இருந்தால் வேலை செய்யும்னு சொன்னால் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மாதா பிதா உயிரோடு இருக்கிற வரைக்கும் உள்ள செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் செய்யணும். அதே மாதிரி அவங்க தெய்வ நிலைக்கு போனதுக்கப்புறமும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். இது போக வந்து வருஷத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும். இதையெல்லாம் கடைப்பிடிக்கிறவங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய தெய்வ வழிபாடுகளும் சிறப்பாக செய்துட்டு வந்தீங்கன்னா அந்த தான தர்மங்களும் உங்களுக்கு நல்ல பயன்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய கோச்சார ரீதியில் வந்து சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு மாம்பழத்தில் இல்லை, மயிலாப்பூரில் முண்டக கன்னியம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது. மயிலாப்பூரில் முண்டக கன்னியம்மன் கோயில். அங்கே வந்து செவ்வாய்க்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ போங்க. அந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போகிற போது அது வந்து பகல் நேரத்தில் அந்த 10:30 மணிக்கு மேலே 12 மணி வரைக்கும் விசேஷமாக பண்ணுவாங்க. அந்த காலகட்டம் வெயில் நேரமாக இருக்கும். அதனால் அங்கே வர்ற பக்தர்களுக்கு வந்து நீர்மோர் கொடுங்க. இல்லை மத்தியான நேரமாக இருக்கிறதுனால வந்து தயிர் சாதமாக கொடுக்கலாம். இந்த அன்னதானங்கள்லாம் பண்ணலாம். இதனால் உங்களுக்கு சிறப்பு பெற முடியும். நீங்கள் வழிபட்டு வர்றதுனாலையும் உங்களுக்கும் வந்து வரக்கூடிய தீமைகளில் இருந்து விலகி நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் முண்டகக்கண்ணியம்மன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ போங்க. கண்டிப்பாக வந்து தர்மங்களும் பண்ணுங்க. அந்த தர்மம் உங்களுடைய தலைகாக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் KS Iyengar அவங்க வந்து சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. துளாராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் இருந்தாலும் குரு பகவான் 8ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறதுனால முயற்சிகளில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் அது ஒரு நல்ல பண வரவை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால 6, 8 சம்பந்தம் வர்றதுனால பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சாதுரியமாக வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். தனகாரகன் தனஸ்தான அதிபதி ரெண்டு பேருமே உங்களுடைய ராசியை பார்க்குறார். அதனால் பண வரவிற்கு அபரிமிதமான பண யோகம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் பிறந்த ஊர் இல்லைன்னா மூதாதையர்கள் பிறந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அங்கே இருக்கக்கூடிய எல்லை அம்மனுக்கு உண்டான வழிபாட்டு முறைகளில் நீங்கள் பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல கேது பகவானும் குருவால் பார்க்கப்படுறதுனால இந்த மாதிரியான காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாவற்றிலும் வெற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் அபரிவிதமான ஏற்றம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் சுமூகமாக களையப்படும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக அமையப்போகிறது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
சக்தி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, குடும்ப ஒற்றுமை மேலோங்க, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும். அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.